மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் பாஜக அமோக வெற்றி. பாபநாசத்தில் பாஜகவினர் பட்டாசு வெடித்துக் கொண்டாடினர். மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் பாஜக மாவட்ட மகளிரணி செயலாளர் திருமதி சுமதி வில்சன் தலைமையில் கட்சியினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பாரத் மாதா கி ஜே, பிரதமர் மோடி வாழ்க என கோஷமிட்டு வெற்றியை கொண்டாடினர். இந்நிகழ்வில் பாபநாசம் பேரூராட்சி பதினோராவது வார்டு உறுப்பினர் திருமதி விஜயா கணேசன், ஒன்றிய மாணவரணி திரு சுரேஷ்குமார், திரு குட்டி என்கிற பிரகாஷ் மற்றும் பாஜகவை சேர்ந்த பெண்கள் உள்பட ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கு தான் இங்கே நம்ம எல்லாம் ஒன்றா கூடியிருக்கோம். ரெண்டாவது, ஹரியானால தேர்ட் டைமாக வந்திருக்காங்க. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லாத ஒரு முதல்வரை பின்னுக்கு தள்ளிட்டு இன்னைக்கு ஒடிசாவிலையும் வந்து பிஜேபி வந்திருக்குன்னா அதுக்கு வந்து மோடிஜி அவர்களுடைய மிகப்பெரிய அர்ப்பணிப்பு தான் காரணம். இதுக்காக தான் இந்த கூட்டம் இங்கே கூடியிருக்கு. இந்த நிலை தமிழகத்தில் விரைவில் உருவாக வேண்டும், உருவாகும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி மலர வேண்டும், மலரும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நரேந்திர மோடிஜி, நரேந்திர மோடிஜி.